கலைஞர் நகர் பகுதி 129வது வட்டத்தின் சார்பில் இளைஞர் எழுச்சி நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற தலைமை பொறுப்பேற்றிருக்கிற இந்த வட்டக்கழகத்தினுடைய துணைச் செயலாளர் அன்பிற்குரிய பழக்கடை பாஸ்கரன் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற சுப முத்துவேல் அவர்களே, ஐயாவு பழனி அவர்களே, ST Thangaraj அவர்களே, ஜெயராமன் அவர்களே, SM Durairasan அவர்களே, AL Arumugam அவர்களே, NM Suresh அவர்களே, பொன் கோவிந்தராஜன் அவர்களே, ரவி ஜெயபால் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற முத்தையா அவர்களே, சின்ன கருப்பன் அவர்களே, விஜய் அவர்களே, முருகன் அவர்களே, துளசிங்கம் அவர்களே, முத்துசாமி அவர்களே, சண்முகம் அவர்களே, மாடசாமி அவர்களே, பாபு அவர்களே, எனக்கு பின்னாலே நீண்டதொரு உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் நெஞ்சத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் அருமை சகோதரர் சுபவீ அவர்களே, கலைஞர் நகர் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் செயல் வீரர் தனசேகரன் அவர்களே, மாவட்ட முன்னாள் துணை அமைப்பாளர் கண்ணன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரபாகர் ராஜா அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே வீற்றிருக்கிற பகுதி கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய கலைஞர் நகர் பகுதியில் இருக்கிற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட கழக உறுப்பினர்களே, பல்வேறு அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, பெருமளவில் குழுமியிருக்கிற பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்க நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே நம்முடைய இளைஞர் எழுச்சி நாள் என்பது தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை குறிப்பாக இந்த ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மணி விழாவை ஒட்டி நடைபெறுகிற நிகழ்ச்சி. பொதுவாக மார்ச் 1 அன்றுதான் அவருக்கு பிறந்தநாள் என்றாலும் தொடர்ந்து ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு மேலாக இந்த விழாவை தென் சென்னையிலே பல இடங்களிலே நாம் கொண்டாடி கொண்டிருப்பதன் நோக்கம், இதன் மூலம் மக்களுக்கு பயனுள்ள நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தை தான் பகுதி செயலாளர் இங்கே பேசுகிற போது சொன்னார். எந்தெந்த பகுதியிலே எவ்வளவு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை நாங்கள் வழங்க இருக்கிறோம், இவையெல்லாம் நாட்கணக்கிலே மாதக்கணக்கிலே ஆனாலும் கூட செய்வதற்கு காரணம், மார்ச் மாதம் அல்ல, இந்த ஆண்டு முழுவதும் கொண்டாடக்கூடிய அளவிற்கு தகுதி வாய்ந்த தலைவர் நம்முடைய தளபதி என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆக என்றைக்கு வேணாலும் அவருடைய விழாவை கொண்டாடலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த விழாவை எடுத்திருக்கிற நம்முடைய கழகத்தினுடைய தோழர்கள், தலைமை தாங்கி இருக்கிற பாஸ்கரன் உள்ளிட்ட தோழர்களை நான் மாவட்ட கழகத்தின் சார்பிலே நெஞ்சார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய அரசியலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஆட்சி செய்கிறவர்கள் தமிழர்களுக்கு தேவையான நல்லதொரு ஆட்சியை நடத்துகிறார்களா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். தலைவர் கலைஞர் ஒரு 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார். எப்படிப்பட்ட ஆட்சி நடைபெற்றது? ஜனநாயகத்துக்கு எவ்வளவு மரியாதையை கொடுத்து மாற்றாரை மதித்து ஒரு அரசை நடத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அரசாங்கத்தையும் பாருங்கள். ரெண்டு ஆட்சியை ஒப்பிட்டு பார்ப்பில்லையானால் நல்ல ஆட்சி எது என்று கேட்டால் தலைவர் கலைஞர் ஆட்சியை சொல்லலாம். ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்று கேட்டால் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஜெயலலிதாவின் ஆட்சியை சொல்லலாம். அந்த அளவிற்கு காழ்ப்புணர்ச்சியுள்ள ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து இன்று வரையிலே மக்களுக்கான திட்டங்களை தீட்ட வேண்டிய முதலமைச்சர் அந்த கட்சி தலைவர் கலைஞர் அறிவித்த திட்டங்களை ரத்து செய்வதற்காகவே ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். புதிய தலைமைச் செயலகத்தில் ஆரம்பித்து சமச்சீர் கல்வி திட்டம் ஆரம்பித்து புதிய தலைமைச் செயலகத்தை நிறுத்தி மூட வைத்து அதை ஆஸ்பத்திரியாக மாற்றுவேன் என்று சொல்வது, அண்ணா நூலகத்தை மூடி அதை மருத்துவமனையாக மாற்றுவேன் என்று சொல்வது, காப்பீட்டு திட்டத்தை அறவே ரத்து செய்வது, இப்படி கலைஞர் ஆட்சியிலே கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் ரத்து செய்வதற்காக ஒரு ஆட்சி. இவர்கள் மருத்துவமனை கட்ட வேண்டும் என்பதை தடுப்பதில் யாரும் தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. சென்னையிலே பிரபலமான மருத்துவமனைகள் 3 மருத்துவமனைகள் இருக்கிறது. சென்னை பொது மருத்துவமனை இருக்கிறது, GH hospital, Stanley hospital இருக்கு, KMC hospital இருக்கு. இப்படி இருக்கிற ஆஸ்பத்திரியில் தரத்தை உயர்த்தி உலக அளவில் பெரிய அளவில் ஆஸ்பத்திரி கட்டலாம். அதுலேயே நல்ல தரத்தை கொண்டு வரலாம். அங்கேயே நிறைய கருவிகளை கொண்டு வந்து போட்டி, மற்ற மாநிலங்களை விட போட்டி போட்டு நீங்கள் மருத்துவ சாதனை செய்யலாம். ஆனால் அதை விட்டுட்டு நான் புதிய தலைமைச் செயலகத்தில் மருத்துவமனையாக போகிறேன், அண்ணா நூலகத்தை மூடிட்டு மருத்துவமனையாக போறேன்னு சொன்னால் இதை விட பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆட்சி எங்கேயாவது பார்த்திருக்கிறீர்களா? நடைபெற்றுக் கொண்டிருப்பதை யாராவது மூடிவிட்டு இன்னொன்று கொண்டாடணும்னா, ஆஸ்பத்திரின்னு சொன்னாவே பொதுவாக கட்டணம்னா அதுக்கு தனி கட்டடத்தில் அமைப்பு இருக்கு. ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்கணும், ரூம் இருக்கணும். அது ஒரு மாதிரியா அந்த கட்டடத்துக்கு மருத்துவமனைக்காக கட்டுவதற்கென்றே ஒரு கட்டடம் கட்டணும். இது சட்டமன்றத்துக்காக கட்டப்பட்ட கட்டிடம். ஆக அவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்னவென்று சொன்னால், தலைவர் கலைஞர் ஆட்சியிலே கொண்டு வந்ததை எல்லாம் ரத்து செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இங்கே கூட நம்முடைய SM Duraiarasan அவர்கள் சொன்னார்கள், சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் என்று சொல்லி இங்கே பேசினார்கள். என்னை சாலை அணிக்கும் போது அதை சொன்னார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிவைத்து தாக்குவதற்கு தான் சட்டமன்றம். சட்டமன்றத்தில் முதலமைச்சர் வர்றது 110வது விதியின் கீழ் ஒரு அறிக்கையை படிப்பாங்க. முதலமைச்சரை சுற்றி ஒரு 30-32 அமைச்சர் இருக்காங்க. ஒரு அமைச்சரின் இலாக்கா மானியங்கள் நடைபெற்றுக் கொண்டு மானிய கோரிக்கை என்கிற விவாதங்கள், ஒரு ஒரு அமைச்சரினுடைய இலாக்கா பற்றி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அமைச்சர் இலாக்கா வரும். அதான் மானிய கோரிக்கை. அந்தந்த வீட்டு வசதியான வீட்டு வசதி சம்பந்தம் அந்த அமைச்சர் அந்த துறையில அதற்கான பதிலளிப்பார், அதற்கான புதிய திட்டங்கள் அறிவிப்பார். ஆனால் எந்த அமைச்சருக்கும் இன்னைக்கு கூட காலையில உள்ளாட்சித்துறையில சில சலுகைகளை முதலமைச்சர் வழங்குகிறார்கள். அது 110வது விதியின் கீழ் வருது. ஆனால் அவைகளெல்லாம் நடைமுறைக்கு வருமா என்றால் அதெல்லாம் வருகிறதற்கு ஒரு ஆண்டு 2 ஆண்டு ஆகும். ஆனால் இருந்தாலும் கூட அறிவிக்கிற அறிவிப்புகள் அந்த மானியத்தில் இருக்கிற அமைச்சருக்கு அந்த மரியாதை இல்லை. அவர் வந்து அந்த 110 அறிக்கை வந்த உடனே பார்க்கணும். அதுக்குன்னு ஒரு ஜால்ரா கூட்டம் ஒன்று இருக்கு. அவங்க அணியில ஜெயிச்சு வந்த அந்த ஒரு நடிகர், இன்னும் சில பேர் இருக்காங்க, எழுந்துச்சு அதுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து பேசுவாங்க. நன்றி தெரிவித்து பேசுறவன் ஜெயலலிதாவை அம்மனுங்க, கடவுளுங்க, குலதெய்வன்றான், அது எதையாவது சொல்லிட்டு போட்டான். ஆனால் அதை பேசும்பொழுது தலைவர் கலைஞரை தாக்கித்தான் பேசுவான் அங்கேயும். அப்பொழுது நாங்கள் எழுந்து குறுக்கிட வேண்டிய சூழ்நிலை வரும். குறுக்கிட்டு பேசாத, உன் வேலையை பார்த்து கொண்டு போ என்று சொன்னால் அது அங்க சபையிலே பேசக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு காலையிலே கூட நடந்தது. ஆனால் அந்த அமைச்சரே எழுந்து கடைசியாக நன்றி சொல்றாரு. அந்த மானியத்துறை அமைச்சரே எழுந்து முதலமைச்சருக்கு நன்றி. முதலமைச்சர் அந்த அறிவிப்பை அவருடைய இலாக்காவுக்கு தான் அறிவிக்கணும். ஒருவேளை அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பாக இருந்தால் அந்த விதியை பயன்படுத்தலாம். ஆனால் எல்லா அமைச்சர்களுடைய சம்பந்தமான அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிடுகிறார். இன்னும் சொல்ல போனா பட்ஜெட் படிச்சார் ஓ பன்னீர்செல்வம். அந்த பட்ஜெட்ல இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு கடந்த 6 மாதமா ஜெயலலிதா அவர்களால், முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளைத்தான் தொகுத்து இவர் வந்து பட்ஜெட் படிச்சார். பொதுவாக பட்ஜெட்னா ரகசியம்னுவாங்க. பட்ஜெட்ல இருப்பது காலை வரையில வெளியில தெரியக்கூடாது, அதற்குள்ள என்ன என்ன இருக்குன்னு தெரியாது. அதுக்கு தான் அதை போட்டு சூட் கேஸ்ல எடுத்துட்டு வருவாங்க. அத்தை எல்லாரும் பார்ப்பாங்க, சூட் கேஸ் அப்படி தூக்கிட்டு வருவாங்க. ஆனா அந்த பட்ஜெட்ல என்ன இருக்குன்னா எல்லாமே முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவித்த அறிவிப்புகளை எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து ஒரு நூலாக்கி இருக்காங்க. அதை பட்ஜெட்டுங்கிற நிதிநிலை அறிக்கையாக கொண்டு வந்து அறிவிச்சு அதுவே வந்து தவறு. இன்னும் சொல்ல போனா அந்த பட்ஜெட் போடக்கூடிய அதிகாரிகள், நிதித்துறை செயலாளர் யாருன்னு கேட்டா ஐஏஎஸ் அதிகாரி சண்முகம் சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். சாதாரணமா நீங்க சாலை கிராமத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டரை கூட இந்த ஆட்சி வந்து மாத்தி இருக்கோம். நம்ம ஆட்சி இருந்த இன்ஸ்பெக்டர் இங்க இருக்க மாட்டாங்க. இங்கே தனசேகரனுக்கு சப்போர்ட்டான ஆளா இருப்பாரு சொல்லி மாத்தி இங்கே வேணுங்கிறவங்கள போட்டிருப்பாங்க.
ஆனா பைனான்ஸ் செக்ரட்டரி IAS எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, IPS எல்லாம் மாத்தினாங்க. பைனான்ஸ் செக்ரட்டரியா இன்று வரையில நீடித்திருக்க யாருன்னா திமுக ஆட்சியில கலைஞர் ஆட்சியிலையும் பைனான்ஸ் செக்ரட்டரி அவர் தான். இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் பைனான்ஸ் செக்ரட்டரி. அவர் இருக்கணும், அதுக்காக நான் மாத்துறதுக்காக சொல்லல. நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, உங்களிடத்திலே திறமை இல்லை, நிர்வாகம் நடத்துவதற்கான யோகிதை இல்லை. ஆகவே தான் எங்கள் ஆட்சியிலே வைத்திருந்த நிதித்துறை செயலாளரை நீங்கள் மீண்டும் வைத்துக் கொண்டு 2 ஆண்டு காலமாக பட்ஜெட் போடுறீங்களே தவிர உங்களால் பட்ஜெட் போட முடியாது. அந்த அளவுக்கு திறமையாந்தவர் ஓ பன்னீர்செல்வம் இல்லை, ஜெயலலிதா இல்லை என்பதற்கு இதை விட வேற ஆதாரம் சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் சட்டமன்றத்தில் பேச முடியுமா? பேச முடியாது. காரணம், சட்டமன்றம் என்பது அவர்களுக்கு துதிபாடுகிற மன்றம். இன்றைக்கு காலையில கூட நான் ஒரு கவர்னர் தீர்மானம் ஏற்கனவே கொடுத்திருக்கேன். விவசாயிகள் வறுமையிலே வாடுகிறார்கள், அதை சென்று பார்வையிட இந்த அமைச்சர்கள் குழு, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையிலே ஒரு அமைச்சர் குழு, இந்த குழு சென்று அதையெல்லாம் பார்வையிட்டு வந்து இவர்களுக்கு அறிக்கை தர வேண்டும் என்று முதல்வர் அறிவித்த ஒரு குழு. அந்த குழு சிவகங்கை மாவட்டத்தில் சென்று குழு சுற்றி பார்த்துவிட்டு மதிய உணவு சாப்பிடுகிறார்கள். அந்த மதிய உணவுக்காக செலவழிக்கப்பட்ட தொகை கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய். அங்கே ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஞ்சிக்கு வழி இல்லாமல் விவசாயிகள் வாடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அமைச்சர்கள் சாப்பிட்ட பில் வந்து 1 லட்சம் ரூபாய். இது ஒரு பத்திரிகையில செய்தி. இதைத்தான் நான் கேட்டேன் காலையில சட்டசபையில. அங்க ஒருவேளை கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருக்க விவசாயிகள், நீங்க போய் அறிக்கை தரன்ற பேர்ல மதிய உணவுக்காக 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி சாப்பிட்டீங்களா, என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க, இந்த நாட்டு மக்கள் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோன்னு கேட்டேன். அதை கேட்கக்கூடாது, வெளியேற்றப்படு, வெளியேற்று அப்படின்றாங்க. ஆக இந்த ஆட்சி எதிர்த்து பேசக்கூடாது என்று சொல்லுகிறார். ஏதாவது பேசணும்னா நீங்க துரோகம் செய்து விட்டீர்கள். எதுக்கு எடுத்தாலும் அங்கே ஒரு 3 பேர் இருக்காங்க. இந்த முனுசாமி, KP முனுசாமின்னு ஒரு மந்திரி, அது மாதிரி பன்னீர்செல்வம்னு ஒரு மந்திரி, நத்தம். இவங்களுக்கு என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தலைவரையும் தாக்கணும், இதை தவிர வேற எதுவும் கிடையாது. கடைசியில் ஜெயலலிதாவையும் கீழே தள்ளிட்டு போயிடுவாங்க அவங்க. காரணம் என்ன, தமிழக சட்டமன்றத்தை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்காங்க என்பதை நாட்டு மக்கள் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தினசரி ஈழ பிரச்சனையில் கலைஞர் தான் துரோகம் செய்தார், இதை தவிர வேற எதுவும் பேசுறது. தினசரி 3 பாயிண்ட் வச்சுக்கிறான் அஜெண்டா மாதிரி. காவிரி பிரச்சனையில கலைஞர், ஈழ பிரச்சனை என்ன துரோகம் செஞ்சார்? உங்களை விட துரோகம் செஞ்சுட்டான். இதே சட்டமன்றத்தில் பிரபாகரனை கைது பண்ணி கொண்டு வந்து சிறையில் அடைக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டது யார்? ஜெயலலிதா தானே. போர்னு வந்தா அப்பாவிகள் இறந்து போவார்கள், இதுல யாரும் ஒன்றும் நம்ம சகஜம்தான் சொன்னது நீங்க தானே. போர் நடக்கும்போது இறந்து போன தமிழர்களை பத்தி கேட்ட போர்னா அப்படிதான் இருக்கும் ஒரு நாட்டில் சொன்னது. ஆக சந்தர்ப்பவாத அரசியல் நடத்தது யார்? நீங்க தானே. கலைஞர் ஈழத் தமிழர்களுக்காக 1956 இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார். 2009 போர் இறுதிக்கட்டம் வந்த போது கூட தலைவர் கலைஞர் அவர்கள் மனித சங்கிலி நடத்தினார், ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இன்னும் பல வேலைகளை அவர் செய்த காரணம் உண்ணாநோன்பு கூட இருந்து பார்த்தார்.
அப்படி உண்ணா நோன்பு இருந்த போதுதான் போர் நிறுத்தம் என்ற அறிவிப்பு வெளியிட்டு விட்டு நாட்டு மக்களை ஏமாற்றி தலைவர் கலைஞர் உள்பட இந்தியாவை ஏமாற்றியவன் ராஜபக்சேங்கிற போர் குற்றவாளி. அந்த அளவிற்கு நாம் தலைவர் கலைஞர் அன்றைக்கு ஆட்சியில் இருந்து அதைத்தான் செய்ய முடியும். ஒரு ஆட்சியில் இருந்துகிட்டு என்ன செய்ய முடியும்? போரா செய்ய முடியும் மாநில கட்சி? நான் கேட்கிறேன், எங்களை எதிர்த்து பேசுகிற ஜெயலலிதா ஏதாவது ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரா? ஏதாவது ரோட்ல போய் எங்க மறியல் செய்திருக்கிறார்களா? இந்த ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டு அதிமுக தொண்டெல்லாம் இலங்கைக்கு போறேன்னு சொல்லி ஜெயலலிதா ஏதாவது அறிவிப்பு வெளியிட்டாங்களா? யார் தடுத்தது இவர்களை? இன்னும் சில தமிழ் அமைப்புகள்லாம் போராட இவர்கள்லாம் என்ன பண்றாங்க? ரோட்ல இந்த மாதிரி நின்றுட்டு பேசுவாங்க. ஆனா கலைஞர் ஆட்சியில மனித சங்கிலி நடத்தி காமிச்சோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம், டெல்லி வரைக்கும் சென்று அங்க இருக்கிற பிரதமர்கிட்ட பேசணும். ஆட்சி விட்டு வெளியே வாங்க, ஆட்சி விட்டு வெளியே வந்தா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். இப்பொழுது கூட ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. தீர்மானத்தை அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை திருத்தி இன்னும் வலுவான தீர்மானமாக அதை மாற்ற வேண்டும் என்று தலைவர் கலைஞர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் அங்கே நாம் அழுத்தம் தந்தோம் மத்திய அரசுல. ஆனால் அது எடுபடவில்லை. காரணம், மத்திய அரசு அந்த தீர்மானத்தை திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, தலைவர் கலைஞர் பார்த்து பார்த்து போய்விட்டோம், இனி இதற்கு மேலும் இங்கே இருப்பதற்கு இடமில்லை என்று ராஜினாமா செய்துவிட்டு வந்துவிட்டார். இப்போது நான் அமைச்சரவையில் இடம்பெறவில்லை. இப்ப என்ன பேசுறவங்க ஏதாவது அதை பத்தி பேசுறாங்களா? அமைச்சரவையிலிருந்து வெளியில் வந்தாலும் கூட கபட நாடகம் அப்படின்றாங்க. அமைச்சரவையில் இருக்கும் போதும் பேசுறது, அதாவது திமுக அமைச்சரவையில் பங்கு பெறக்கூடாது, இதைத்தான் அவர்கள் எண்ணம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வெளியே வந்திருந்தா அதிமுக போய் அங்கே உட்கார்ந்து இருக்கும், வேற ஒன்றும் பண்ணியிருக்காது. அதற்காக பண்ணிய ஜெயலலிதா செய்த ஒரு ஏற்பாடு. ஆனா இன்னைக்கு உள்ள போக முடியாது. காங்கிரஸோடு அங்க போய் சேர்ந்தால் தமிழ்நாட்டிலே டெபாசிட் போயிடுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தலைவர் கலைஞர் இன்றைக்கு ஆட்சியிலே பங்கு பெறாமல் இருந்தது காரணத்தினால் என்ன, அவங்க திருத்த தீர்மானத்தை புதுசா கொண்டு போக போறாங்களா மத்திய அரசு? கிடையாது. ஆனால் கலைஞரை மாத்திரம் குறிவைத்து ஜெயலலிதாவும் அந்த கட்சியில் இருக்கிறவர்களும் அங்கே பேசுகிறார்கள் அந்த மன்றத்தில். இதை எதிர்த்து நாம் பேசுவதற்கு அங்கே வாய்ப்பு தர பறக்கிறார்கள். அதே போல காவிரி பிரச்சனையிலும் அப்படித்தான் பேசுகிறார்கள். 1924 ஏற்பட்ட ஒப்பந்தம், கலைஞர் பிறந்ததும் அந்த ஒப்பந்தம் போட்டதும் ஒரே வருஷம். கலைஞருக்கும் காவிரிக்கும் அவ்வளவு தொடர்பு உண்டு. என்ன கேட்டா கலைஞர் தான் அந்த காவிரி பிரச்சனையுடைய அந்த 74வது ஒப்பந்தம் முடிகிற போது ஒப்பந்தம் ரினியூவல் செய்யணும், முடியல அது. ஆனால் அந்த ஒப்பந்தம் ரினியூவல் செய்கிற போது பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டவரும் தலைவர் கலைஞர் தான். அப்பொழுது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக அந்த ஒப்பந்தம் ரினியூவல் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு அங்கே பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு 75 எமர்ஜென்சியில் ஆட்சி பறிபோனது. பிறகு அது தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. பிறகு காவிரிக்கு நடுவர் மன்றம் அமைத்தது VP Singh ஆட்சியில தலைவர் கலைஞர் தான். அந்த நடுவர் மன்றத்தையே ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, பல்லு இல்லாத ஆணையம் இது, காவிரி ஆணையத்தை நடுவர் மன்றத்தை கிண்டல் பண்ணாங்க, ஏற்றுக்கொள்ளவில்லை. அனைத்து கட்சி கூட்டத்தை தலைவர் கூட்டினா அந்த கூட்டத்துக்கு வந்து கலந்து கொள்ளாதவர் ஜெயலலிதா. ஆனா காவிரியில என்ன இவர்கள் தான் வந்து பெற்ற அரசு இதில் இடம் கொடுத்து விட்டார்கள் என்று. இன்னைக்கு சூழ்நிலையில அரசு எல்லோரும் செய்வதைத்தான் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறீர்கள். தலைவர் கலைஞர் ஆட்சியில் என்ன நடந்ததோ அதற்கு பிறகு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு பிறகு தலைவர், அதை தொடர்ந்து செய்துட்டு வரோம்.
காவிரி பிரச்சனையிலே தமிழ்நாட்டு உணர்வுகளை நாம் நம்மை விட அதிகமாக நேசிப்பவர்கள் யாரும் கிடையாது. அந்த பிரச்சனையை இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு உத்தரவு வந்திருக்கிறது, அரசு இதில் இடம்பெற வேண்டும் என்று. இதற்கு தலைவர் கலைஞரும் பாடுபட்டிருக்கிறார். மத்திய அரசில் பிரதம அமைச்சரில் இதற்காக வலியுறுத்தி எம்பிக்கள் கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இப்படி பல விஷயங்கள் நாம் செய்தாலும் இவைகளெல்லாம் திமுக துரோகம் செய்துவிட்டு இதை தவிர வேறு எதுவும் பேசுறதில்லை. சட்டமன்றத்தில் பேச ஆரம்பிச்சாங்கன்னா இப்படி ஏதாவது பேசி பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பு வந்தால் அந்த பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பை தடுத்து நிறுத்துகிறார்கள். தடுத்து நிறுத்தி பேச விடாமல் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். இப்படி பல பிரச்சனைகள் சட்டமன்றத்தில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இப்படிப்பட்ட சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொள்வது என்பது உள்ளபடியே வேதனையான விஷயம். அங்க போய் உட்கார முடியாது. ஒரு அமைச்சரை கேள்வி கேட்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எழுச்சி எங்க ஊர்ல ஏரியில தூர் வாரணும்னு ஒரு கேள்வின்னு வச்சுங்க, அந்த கேள்வியை நேரடியாக கேட்க மாட்டான். என்ன சாதாரண விவசாயம் இருந்த என்ன, நான் வந்து டீ கடையில் டீ சாப்பிட்டுக்கிட்டு எங்கேயோ ஓரமாக ஒரு கிராமத்தில் கிடந்த என்ன எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்த எங்கள் குல தெய்வம், மனித தெய்வம் இப்படின்னு ஊரில் இருக்கிற அம்மன் பேரெல்லாம் சொல்லி ஒரு 10 நிமிஷம் வர்ணிப்பான். அதெல்லாம் கேட்டான்னா பைத்தியம் தான் பிடிக்கும் நமக்கு. அந்த மாதிரி வர்ணிச்சுட்டு எங்கள் ஊர் ஏரியில் தூர் வாரப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான். அது பதில் சொல்கிற அமைச்சர் டெய்லி ஒரே இலாக்கா அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர்னு வச்சுங்க, அவன் எழுந்து சாதாரண விவசாயியாக இருந்த நான், கதிர் அறுத்து கொண்டிருந்த நான், நெல் மூட்டையை தூக்கி களத்துக்கு கொண்டு வந்து வைத்துக் கொண்டிருந்த என்னை புரட்சி தலைவி